வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ஒரு ஈஸியான லஞ்ச் பேக்கிங் பார்க்கலாம். brinjalrice பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் சாதம் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டிருக்கேன். ஒரு வரமிளகாய் போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரியட்டும். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய், 5 பல்லு பூண்டு கீறி போட்டிருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்தளவு வதங்கினா போதும். இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட 200 கிராம் அளவு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி அதில் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதை ஒரு 5 நிமிஷம் ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வச்சிடலாம். கத்திரிக்காய்லாம் கொஞ்சம் சாஃப்டாகும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இந்த காரமே இதுக்கு போதுமாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு 50 ml அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்ல லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் கழித்து இப்போ கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் தேவையான அளவுக்கு கிரேவி எடுத்து அதில் வடித்து வச்சுருக்க சாதத்தை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கத்திரிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.